உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. நேற்றைய வீடியோ பதிவில் வந்து சம்பந்தப்பட்ட பொதுப்பணித்துறை உங்கள் நிலத்திற்கு முன் வந்து அணுகு சாலையாக சேனல் ரோடு, அதாவது வாய்க்கா ரோடு, அது வந்து சம்மந்தப்பட்ட பொதுப்பணித்துறை தான் அதுக்கு ஓனரு. அவங்ககிட்ட இருந்து எப்படி பெறுவதுன்னா சாலை பராமரிப்பு சான்றிதழ் பெறலாம், இல்லைன்னா வந்து பாலம் பெர்மிஷன் பெறலாம். இந்த ரெண்டு விஷயம் இருக்குது. இப்போ இதுக்கு ஆவணமாக நம்ம எப்படி பண்ணுறதுன்னா, இப்போ வந்து ரோடு, சேனல் ரோடு, வாய்க்கா, உங்கள் நிலம். அப்போ இதுலேருந்து நீங்கள் தாண்டி போகிறதா இருந்துச்சுன்னா, அதாவது ஊராட்சி பகுதியாக இருந்தால் 6 மீட்டர் வேணும். டவுன் பஞ்சாயத்து இல்லை வந்து நகராட்சி இல்லை பேரூராட்சினா 7 மீட்டர். நீங்கள் 7 மீட்டருக்கே வந்து பாலம் பெர்மிஷன் வச்சு போகலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து நம்ம பாலம் பெர்மிஷன் எப்படி பண்ணுறது, அதாவது பொதுப்பணித்துறையிலேருந்து எப்படி வந்து நம்ம வந்து அதை ஆவணமாக பெறுவது அப்படின்னா, நீங்கள் முதல் ஒரு வரைபடம் தயாரிக்கணும். உங்கள் நிலம் இருக்குது, உங்கள் நிலத்துக்கு முன்னாடி ஒரு வாய்க்கா இருக்குது, வாய்க்காக்கோட மேல் பகுதியில் வந்து சம்மந்தப்பட்ட பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான சேனல் ரோடு இருக்குது. இப்போ சேனல் ரோடுலேருந்து உங்கள் நிலத்துக்கு போகணும்னா ஒரு பாலம் அமைக்கணும். அது 7 மீட்டர் பாலம். அது எத்தனை அடி அகலம், எத்தனை மீட்டர் நீளம், இதை முறையாக வந்து ஒரு வந்து வரைபடம் தயாரித்து அந்த வரைபடத்தில் சர்வே நம்பரு, அந்த பாலத்துக்குரிய சர்வே நம்பரு, ஏன்னா பாலம் அமையுது பார்த்தீங்களா, அந்த வாய்க்கா வந்து தனி உட்பிரிவு செய்யப்பட்டிருக்கும் வருவாய்த்துறையில், அதுக்குரிய சர்வே நம்பர் இருக்கும். அந்த சர்வே நம்பரு ப்ளஸ் அந்த சேனல் ரோடு, அதுவும் தனி உட்பிரிவு செய்யப்பட்டிருக்கும். சேனல் ரோடுன்னே வந்திருக்கு, சாலை அப்படின்னு போட்டு பொதுப்பணித்துறைன்னு இருக்கும். அதோட சர்வே நம்பர் எல்லாத்தையும் முறையாக நீங்கள் வந்து வரைபடத்தில் காண்பித்து ஒரு கடிதம் மூலமாக நீங்கள் இப்போ பொதுப்பணித்துறையிட போய் வந்து இந்த மாதிரி எனக்கு ஒரு நிலம் இருக்குது, அதில் வந்து சேனல் ரோடு இருக்குது, எனக்கு ஒரு பாலம் வைக்கணும், பாலம் அமைச்சு நான் ஒரு அனுமதிக்கு போகிறேன் அப்படின்னா, அவங்க வந்து அதை பரிசீலனை செய்து எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரு, அடுத்து அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியரு, அப்புறம் ஏஇ அசிஸ்டன்ட் இன்ஜினியரு, இந்த பொறியாளர்கள்லாம் போய் கள இட நேராய்வு செஞ்சு உரிய குறிப்போடு வந்து எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியருக்கு சமர்ப்பித்து உங்களுக்கு பாலம் அமைப்பதற்கு தடையில்லா சான்று வந்து அளிப்பார்கள். அதை வந்து நீங்கள் இணையதளம் மூலயமா உங்களுடைய அணுகு சாலை விவரமாக நீங்கள் சமர்ப்பிக்கும் பட்சத்தில் நகர் ஊரமைப்பு இயக்கம் வந்து மேல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.